லைவ்ல.
எத்தன நாள் அழுவீங்க? வேற கல்யாணம் பண்ணிப்பீங்கல்ல? இல்ல, நீங்க வேற கல்யாணம் பண்ணிப்பீங்க.
லைக் பண்ணிருங்க.
ஏன்?
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? சரியான மழைங்க சென்னையில, பயங்கரமா காமெடி ஓடிட்டு இருக்குது, வெறுப்பாக்குது, என்ன பண்றது?
காண்டா இருக்குல்ல?
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நம்ம சேனல்.
இப்ப என் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு
தலை வலிக்குதுங்க, பயங்கரமான தலைவலி. ஸோ ஓகே, உங்களாண்டாச்சும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். லைக் பண்ணிருங்க நம்ம சேனல். ஹாய், லைக் பண்ணுங்க நம்ம சேனல். அண்ணி ஹாய் ஹாய்ப்பா, வாங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க நம்ம சேனல். நமக்கு தான் டைமே இருக்க மாட்டேங்குது. லைவ் போடணும்னு ஆசை, டைம் இருக்க மாட்டேங்குது எனக்கு. ம் அப்படின்றீங்க. ஓகே ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. சென்னையில மழை எப்படி இருக்குது தெரியல, ஆனா பய பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்குது. நாங்களும் இருக்கிறது சென்னையில தான். சென்னையிலன்றது நிறைய இடம் இருக்குதுல்ல, அதனால கேக்குறேன். சாப்பிட்டேன். ம் லைக் பண்ணுங்க. தூக்கமே வர மாட்டேங்குது, போன் பாக்குறதுனால தலைவலியா? கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு.
ஹாய் ஹாய், இருக்கிறேன் இருக்கிறேன். லைக் பண்ணிருங்கப்பா, லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். கொஞ்சம் மழை வந்ததுனால ஃப்ரீயா உக்காந்துக்கிறேன். இல்லை நம்மளால உக்கார கூட முடியாதீங்க. லைக்கு திறந்து விட்டாலுமே பயமாகுது கதவு, சடால்னு மழை வந்துருமோ அப்படின்னு. லைக் பண்ணிருங்க மக்களே, லைக் பண்ணுங்க.
வீவா போயிருக்கிறார் டிஃபன் வாங்கிட்டு வர்றதுக்கு. இது நமக்கு ஒரு gift வந்தது. இது என்ன கிஃப்ட்ன்றது ஒரு நெக்ஸ்ட் வீடியோல வந்து நான் கண்டிப்பா போடுறேன். தூக்கமா வருது, தலையோ வலிக்குது. லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணிருங்க நம்ம சேனல். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? டிஃபனு, சாரி டின்னரு. நைட்ல கூட நம்ம டிஃபன் தானே சாப்பிடுவோம். ஸோ அதனால கேட்டேன் என்ன சாப்பிட்றீங்க. எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா வைரல் ஃபீவர் வருதா, குழந்தைங்களுக்கு வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலயும் ஃபீவர் அதிகமா இருக்குது.
போட்டுக்கலாம்.
என்ன இவ கணக்கு போட்டுன்னு இருக்கிறாளேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, மாசம் பிறந்தாலும் சரி, மாசம் நெருங்கினாலும் சரி, லாஸ்ட் ஆகுனாலும் சரி, நான் கணக்குன்றது பார்த்தீங்கன்னா மாசம் ஃபுல்லா வாழ்க்கை இதுல தான் போகுது. பாதி கணக்கு போட்டு போட்டு வாழ்க்கை போகுது, பாதி யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிம்மதி போகுது, பாதி இதுலயே தள்ளி தள்ளி பார்த்தீங்கன்னா இதுலயே எல்லாமே போயிடுது. மனுஷன் வாழ்க்கை ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கடத்துல தான் வந்து வாழுது. இதுக்கப்புறம் நம்ம எப்படி வாழ்க்கை வாழ்றதுன்றது தெரியல. கருணை காமிக்கிறது மேல இருக்கிறவர் தான். அவர் தான் நம்மளை பார்த்து கருணை காமிச்சாருன்னா நிம்மதியான வாழ்க்கை வந்து நமக்கு கிடைக்கும். என்னோட இஎம்ஐ பார்த்துக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியுதானான்னு தெரில, சாரி. திருப்பி இதோ ஒன்று ரெண்டு அதுதான் கணக்கு போட்டுனுக்கிறேன். மூணு உங்களுக்கு வந்து தலைக்கீழாக தெரியுது இந்த மாதிரி. ஆ நானா பத்து பன்னெண்டு ஆறு ரெண்டு மறுபடியும் அஞ்சு மறுபடியும் நாலு. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வந்து கட்ட வேண்டியது. மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இஎம்ஐ பார்த்தீங்கன்னா நான் மட்டுமே இவ்வளோ கட்ட வேண்டியதாக இருக்குது. நினைச்சாலே தலையெல்லாம் சுத்துது நமக்கு. இதையும் தாண்டி வாழணும்.